தாமரை நாளாக தூங்கலே சாமி மிதிச்சோம் எனக்கு எதுவும் இல்ல, அந்த கவர நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன விட்டா என்ன மாமா, நான் தொட்டா விட்டா விட்டேன்.
சீதா இப்போ நாலு மாசம்
புரியவில்லை.
முடிக்கலையா?
இல்ல.
சீதா இப்போ நாலு மாசம் அட வஞ்ச விட கெச்சே கெச்சே கெச்சே.
வாங்கோண்ணா.
இந்த அழகான தோட்டத்தை பார்த்து பார்த்து எனக்கு போர் அடிச்சிருச்சு.
போர் அடிச்சிச்சா?
அதனால அடுத்த எங்க செல்வது வழக்கம்?
ஆ மலர்வனண்டி.
மலர்வனம்
மலரோட செல்வது வழக்கம்.
ஆமா.
பெண்களா இருக்கிறதால தடவை போக முடியாது இல்லவா?
ஆஹா.
நம்ம கூட வருவாளே, அந்த அகில எடுத்து பாத்தியா?
யாரு?
பார்க்கலடி,
ஏண்டி உன் வீட்லயா?
ஏய்யா ஆஹா,
என் வீட்லயா? இந்த ஊர்ல ஒரு வீடு தவறலடி. அந்த அகிலாண்ட தேடிட்டு வந்து எங்கதான் இருக்கிறானே தெரியலடி.
அப்படியா? நான் கூட சத்தியமா பார்க்கலடி.
ஆமாண்டி.
நீ பாத்தியா?
பாக்கலையா?
நானும் பார்க்கவில்லை.
சரி, மூவரை பஸ் சேர்ந்து அடிச்சு பார்க்கலாமா?
அப்படியே கூப்பிடுண்டி.
கூப்பிடுங்க பார்க்கல.
ஏண்டி இப்ப ஒடியாந்து ஓடிச்சடி.
சொல்லடி. ஆமா,
பின்னாடி வெள்ளையா இருக்கு, முன்னாடி மட்டும் கருப்பா இருக்குதுடி.
ஏண்டி இந்த ஊருக்கு ஏவல் விட்டுக்கிறாங்க?
ஆ எவ்வளவு விட்டுக்கிறாங்களா? ஐயோ ஐயோ, அந்த அகிலாண்டா வரவே இல்லையா?
வரலடி, திருப்பி நிக்குது.
டேய்
வர வர வர.
ஏண்டி பக்கம்மா வாடி பக்கம்மா
சூப்பர்.
என்ன
ஏய்,
ஏண்டி பக்கம்மா வாடி பக்கம்மா என்ன தேதி பொட்டிக்காரு போட்ட.
பொட்டிக்காரா?
நான் குளிக்கும் போது அந்த பொட்டிக்கார போட்ட எட்டி எட்டி பாக்குறேன்டி.
ஆ, வேற வேலையா இல்லையா? உன் குளிக்கிறதா எட்டி எட்டி பாக்குற வேலையா உனக்கு? ஏண்டி அவரை கேட்டா பாக்கல
ஓ
அதே அகிலாண்டோ
இல்லைன்னு சொல்றாரு.
பாக்கலையா?
ஆ
அகிலாண்டோ, அதெல்லாம் போகட்டும், இருந்தாலும் சரி இவ்வளோ அழகா இருக்க.
என்னடி? ஆ ஆ
அடியே, உன்னை யாருதான் கேட்டாங்கடி?
ஆ என்னை யார் யாரு பொண்ணு கேட்டாங்கன்ற கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்கறவங்க எல்லாம் போயிடறாங்க.
ஆமாண்டி.
கேட்டாங்க
ஏண்டி யாருடி கேட்டாங்க உன்னைய?
அடி பாவிங்களே, நான் ராசியான பொண்ணுன்னு.
ராசியான பொண்ணு என்ன? தம்பி டெய்லி நாடகம் ஆடுறப்பா, எனக்கு தொண்டை தான்பா வலிக்குது, கொஞ்ச நேரம் கம்னா இருங்கப்பா.
ஓ சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
நாங்க பேசுறதா எங்க மைக்கு கூட இல்லப்பா. ஏண்டி உன்னை யார் யாருக்குடி கேட்டாங்க?
ஓ என்ன கேட்டவங்க யார் யாருன்னு கேக்குறேன்.
ஆமாண்டி,
நான் ஏழையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆர் கேட்டாங்கடி.
ஏழையான பொண்ணுன்னா என்னது?
எம்ஜிஆர் கேட்டாங்க.
அடி நாயே, யார பார்த்து எம்ஜிஆர் கேட்டாங்க?
என்னடி
அவரு
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேக்குறாங்க போயிடறாங்க. கேட்டாங்க கேட்டாங்க போயிடறாங்க. பூசு பூசுமா வந்துரி
வேற யாரு உன்னை கேட்டாங்க?
அடி பாவிங்களே, என்னை கேட்டது யார் தெரியுமா?
பாவிங்களா? யாருடி?
ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்தி கேட்டாங்கடி.
அடி பாவி, அவர் நெகல தோட்டத்து கூட உனக்கு அருகதை இல்லடி. என்ன ராஜீவ்காந்துக்கு போய் கேட்டாங்களாம்.
ஆமா,
சரி கேட்டாங்க, என்னடி ஆச்சு?
அவரு வந்தாரோ இல்லையோ, கார்ல வந்தாரு பாரு, அவரு குளுக்கோஸ் பண்ணிட்டான்.
வந்தாரா இல்லையா? வந்தாரு பாரு.
ஏய் குளுக்கோஸ் ரெடி க்ளோஸ்
குளுக்கோஸ்.
இல்லடி, க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
உன்னை பார்த்தாலும் பார்த்தாரு, அவர் போய் சேர்ந்துட்டாரு.
அப்படியா? என்னை பார்த்துட்டு போனாரு இல்லையோ, அவர் போய் சேர்ந்துட்டாரு.
ஆமாடி
ஆமாண்டி.
அடுத்தது யாரு கேட்டாங்கன்னு கேக்குறேன்.
ஆமாடி.
அப்புறம் யாருடி கேட்டாங்க?
கேட்டா அங்க கேட்டா போங்கடியா, அடியோட வராது.
யாருக்கு கேட்டாங்க? ஏய், யாருக்கு கேட்டாங்க?
ஏய் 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 இரு.
போடு அடி பாவி.
என்ன ரொம்ப
ஏண்டி அதெல்லாம் இருக்கட்டும், அப்புறம் யாருக்கு கேட்டாங்க?
அதெல்லாம் ஏறி
அடி பாருங்களே, என்னை கேட்டது யார் தெரியுமா?
பாவீங்களா? யாருடி?
யார் தெரியுமா?
யாருடி?
இந்த ஊருக்கே ஆசையான பொண்ணு நான் தான்.
ஆசையான பொண்ணு.
ஆமா, என்னை யாருக்கு தெரியுமா கேட்டாங்க?
அதனால
அப்துல் கலாம் கேட்டாங்கடி. அப்துல் கலாம்.
ஏண்டி அவர் எப்படியாப்பட்டவரு? உன் அழக பார்த்தாடி அவரு அப்துல் கலாம் உன்னை கேட்டாங்க கல்யாணம் பண்ணி.
ஆமாடி
ஏண்டி
அவரும் போய் சேர்ந்துட்டாரு.
ஏய் ஜோடியா இந்த மாமா நோக்கி கேடுங்க அப்படின்னு கேட்போம்.
மாமா.
ஏறி வாடி.
என்னடி பண்ற ஏய்? என்னடி பண்ண மாமா?
பாவாடை உள்ள பாவாடை உள்ள கை விட்டாங்க.
ஏன் மாமா பாவாடை கை விட்டா? ஓ my God.
ஐயோ
கை விடல, கை விடல.
இரு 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 இருங்க.
யாரு கேட்டாங்க?
உன்னை யாரு கேட்டாங்க?
என்ன இருக்கிற கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டாங்க.
உன்னை யாரு கேட்டா சொல்லு.
யாரு கேட்டது?
யாரு கேட்டு சொல்லுடி.
அடி பாவி, இந்த ஊருக்கு வந்தனோ இல்லையோ, அந்த பால்கார என்ன கரெக்ட் பண்ணிட்டாருடி.
என்ன ஒரு நீ என்ன ஊரு? பால்காரா? எங்க பால்காரா
பால்காரி
சொல்லு.
ஏண்டி இங்க வா. அதெல்லாம் இருக்கட்டும், எங்க முகத்துக்கு என்னென்னவோ போடுறோம், கருப்பா தாண்டி இருக்கு.
கருப்பாரு
உன் முகத்துக்கு என்னடி போடுற இப்படி பள பளன்னு இருக்கு வெள்ளையா?
என் மூஞ்சியா கேக்குற.
ஆமாடி.
அடி பாவிங்களே, என்னுடைய முகத்துக்கு என்ன போடுற?
என்ன போடுற?
நீங்க சுண்ணாம்பு போடுறீங்க.
ஜெய் ஜெய் டேப் போறேன்டி.
சுண்ணாம்பு இல்லடி, ஆமாடி.
சுனோ சுனோ. அம்மா அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது.
நீ என்ன போடுற?
இருடி.
என்ன போடுற?
மூஞ்சி என்ன போற தெரியுமா?
என்ன போடுற?
சோப்பாயில போறேன்டி.
கோபாயிலா?
சோப்பாயில போடுற, அது பல பல பலன்னு மூஞ்சிக்கு
அடி அகிலாண்டோ இரு.
சரிடி, அது இருக்கட்டும். நாங்க எவ்வளவுதான் போட்டாலும் எங்களுக்கு நான் கீழே இறங்கவே மாட்டேங்குது இந்த முடி.
ஒரு இன்ச்சு கூட இறங்க மாட்டுது.
ஆனா உனக்கு சூத்து கீழே இறங்குதே, அப்படி என்னடி முடிக்கு போடுற?
இந்த முடியா அடி பாயில.
ஆ
இதுக்கு என்ன, இது என்னன்னு கேக்குறியா?
ஆ,
அடி பாயில கூந்தல் அடி, இது கூந்தல்.
அதுக்கு என்னடி போடுற?
இதுக்கு என்ன போறேன்னு கேக்குற?
ஆமாடி,
அகிலாண்டோ, இதுக்கு என்னடி போடுற?
இதுக்கு வந்து ஏர் ஆயில், ஏர் ஆயில், கம்முட் ஆயில், ஜமிக்கு ஆயில், பெனாயில், எல்லா ஆயிலும் குரூட் ஆயில்
ஏறாயில ஆ, சமடாயில, டமிக்காயில, வேணாயில.
ஏண்டி எல்லா ஆயிலுமே போடுற?
போறேன்டி. ஆமாண்டி, கன கனன்னு வளர்த்து பாரு.
நல்லா வளருது கல கல கலன்னு வளருது. ஆமாடி,
இதுக்கு ஷாம்பே கிடையாது. இதுக்கு
சரிடி,
ஷாம்பேலியா
களிமண் போட்டு தேய்க்கிறேன்டி.
களிமண்ணாடி எங்கடி போய் எடுத்துன்னு வர?
ஆமா, ஏன் இல்ல?
ஏரிலையா? இப்ப எங்கடி ஏரிலாம் கூட ஊட கட்டிட்டாங்க, எங்கடி உனக்கு சேறு இருக்குது?
உத்திரமில்ல ஏறி பேரா? ஏய் வாடா ஊர்ல ஏறி இருக்குது.
வாடா ஊர் ஏரிலையா?
நம்ம ஊர் ஏறி, நம்ம ஊர் ஏரியில இருக்குது.
நம்ம ஊர்ல, நம்ம ஊர்ல, நம்ம ஊர்ல அது.
அதான்
சரி அகிலாண்டோ,
ஏண்டி
ஓ ஆ,
அதெல்லாம் போகட்டும்.
சொல்லுடி.
அடியே அகிலாண்டோ, முன்னாடி இவ்வளோ பொட்டு?
இந்த பொட்டுக்கு காரணம் கேக்குறியாடி? நீங்கெல்லாம் யாரு?
ஆமாண்டி,
உத்தமி
நீங்கெல்லாம் உத்தமிங்கடி, உத்தமிங்க.
ஆமா ஆமா உண்மை.
நீங்கெல்லாம் ஒரு பொட்டு தான் வைப்பீங்க. நீ பத்தியா ஒரே பொட்டு வச்சுக்கிறா. அம்மா அப்படி கிடையாது. அம்மா எப்படி தெரியுமா?
எப்படி?
பத்தியா எத்தனை பொட்டு இருக்கு பத்தியா?
10 பொட்டுக்குது.
எத்தனை போட்டு?
லைனா வச்சுக்கிற பத்தியா?
ஆமாங்க ஆமாங்க.
பத்தினிக்கு ஒரு பொட்டு, உத்தமிக்கு ஒரு பொட்டு, பலா பொட்டுடி.
பத்திரிக்கை நீ பழம் போட்ட.
நீ பத்தினியா இல்ல உத்திமியா? காலையில இந்த ஊர் விட்டு போகலதான் தெரியும்.
ஏண்டி உன்னை பழம் போடுறது மாமா நன்றி.
ஓ ஐயோ மாமா, அது சொல்ல கூசு கூச்சமா வருது, கூசு கூச்சமா வருது வந்தோன்னு சொல்லிட்டு.
சரிடி, நம்ம எங்கடி போகணும்?
ஆ, நம்ம எங்க சவுத் போவோமே,
சவுக்கு தவுக்கு என்னத்துக்கு?
மேலா இருப்பாரையா?
அடி போடி அறிவு கட்டவல.
ஆ
இப்ப என்னத்துக்கு
எங்க போற சவுக்கு தோப்புக்கா?
ஏண்டி நிலம்லாம் இப்ப பொறுக்க கூடாதுடி.
ஆ, எப்போ போறோம்?
மின்னா கேஸ் உக்காந்த இடத்துல செஞ்சு சாப்பிட்டு போயிடுறாங்க. நீ எதுக்குடி விறகு பொறுக்க போற சவுக்கு தோப்புக்கு?
ஆமா,
அதுக்குறா. ஏண்டி நீ சவுக்கு தோப்பு போ.
ஆ சரி.
அக்கா அக்கா, இதோ பார்த்தாயா,
பச்சே
பார்த்தாச்சு.
இந்த அழகான மரம் சொல்லி பார்க்கும்போது
பார்க்கும்போது
பார்க்கும் போது
என்னுடைய மனசு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
எப்படி?